வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசிபலன் பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை மே மாதம் 31ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, குரோதி வருடம் வைகாசி மாதம் 18ஆம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை, குளிகை காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை, யமகண்ட காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. இன்றைய சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் 5:52க்கு. இன்றைய திதி காலை 8:52 வரை அஷ்டமி, பின் நவமி. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை 4:22 வரை சதயம் நட்சத்திரம், பின் பூரட்டாதி நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் அதிகாலை 4:22 வரை மரண யோகம், பின் சித்தயோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் புனர்பூசம் நட்சத்திரம். இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். மேசத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சூரியன், புதன், குரு, சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, சந்திரன், மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். சிந்தனைகளில் புதிய பொலிவுடன் செயல்படுவீர்கள். கலை சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். இன்றைய நாள் அமைதி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு உயர்மட்ட அதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். தொழில் நிமித்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். உலகம் பற்றிய புதிய கண்ணோட்டம் உண்டாகும். இன்றைய நாள் ஆர்வம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்திருந்த சில உதவிகள் கிடைக்கும். மனதில் புதுவிதமான தேடல் உண்டாகும். நிர்வாகத்துறையில் அறிமுகம் உண்டாகும். வெளியூர் சார்ந்த பயண வாய்ப்புகள் சாதகமாக இருக்கும். ஆன்மீக தொடர்பான பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். இன்றைய நாள் சுகம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம்.
கடக ராசிக்காரர்களுக்கு சந்தேக உணர்வுகளால் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். உணர்ச்சி வேகமின்றி பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. சுப காரியங்கள் தொடர்பான செயல்களில் அலைச்சல்கள் உண்டாகும். நிர்வாகத்துறையில் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். பயனற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. இன்றைய நாள் பொறுமை வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பணிபுரியும் இடத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். புதுவிதமான அனுபவங்களின் மூலம் மனதில் மாற்றம் உண்டாகும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். கற்பனை சார்ந்த துறைகளில் மேன்மை உண்டாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடி வரும். இன்றைய நாள் முயற்சிகள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறைவதற்கான வாய்ப்பு உண்டாகும். உறவினர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். பழைய சிக்கல்கள் குறையும். வீடு பராமரிப்பு செலவுகள் உண்டாகும். வெளி வட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். இன்றைய நாள் வெற்றிகள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். மறைமுகமாக இருந்து வந்த எதிர்ப்புகளை வெற்றி கொள்வீர்கள். கற்பனை தொடர்பான செயல்பாடுகளில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றுவீர்கள். புதிய திட்டங்கள் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். எதிலும் சிக்கனமாக செயல்படுவீர்கள். இன்றைய நாள் பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறவுகளின் மூலம் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பம் உண்டாகும். அரசு சார்ந்த பணிகளில் இழுபறியாக இருந்த சூழல் மாறும். பேச்சுக்களில் அனுபவம் வெளிப்படும். வீடு மாற்றம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். இன்றைய நாள் சிக்கல்கள் குறையும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு சிறுதூர பயணங்களின் மூலம் மேன்மை உண்டாகும். நெருக்கமானவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மறைமுக திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டிற்குள் வரும். ஏதேனும் உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். பழைய பிரச்சனைகளுக்கு முடிவு எடுப்பீர்கள். நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். இன்றைய நாள் மாற்றம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம்.
மகர ராசிக்காரர்களுக்கு திறமைகளை வெளிப்படுத்த சாதகமான வாய்ப்பு கிடைக்கும். பூர்வீக வீட்டை சீரமைத்து விரிவுபடுத்துவீர்கள். வெளி வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். குடும்பத்தில் உங்கள் பேச்சுகளுக்கு மதிப்பு அதிகரிக்கும். இன்றைய நாள் பொறுமை வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு தற்பெருமையான பேச்சுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. நண்பர்களின் வட்டத்தில் சில புரிதல்கள் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். எளிதில் முடியும் என எதிர்பார்த்திருந்த காரியங்கள் காலதாமதமாக நிறைவேறும். இன்றைய நாள் அசதிகள் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் ஆகாய நீல நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு செயல்பாடுகளில் சுதந்திரத்தன்மை அதிகரிக்கும். வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் அதிகரிக்கும். மறைமுகமான தடைகளை புரிந்து கொள்வீர்கள். புதிய நபர்களின் தன்னம்பிக்கைகளை அறிந்து பழகுவது நல்லது. எதிர்பாராத சில பயணங்கள் உண்டாகும். பயனற்ற செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. இன்றைய நாள் புகழ் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசிபலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.